நான் வந்து முஸ்லீம். ஸோ எனக்கு ஹிந்து வெட்டிங் பண்ணணும்னு ஆசை. அதுவும் அதுவும் எனக்கு தமிழ் ஸ்டைலில் வெட்டிங் பண்ணணும் ரொம்ப ஆசை. ஒரு ஹிந்து பையனை கல்யாணம் பண்ணணும் ரொம்ப ஆசை.
இதெல்லாமே ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது.
இல்லை, எனக்கு பண்ணணும்னு ஆசை. Yeah.
பொதுவாவே இப்ப இருக்கிற பெண்கள் வந்து பூ வச்சா வேணாம்ப்பா அசிங்கமா இருக்கும்னு நினைக்கும் போது பூ வச்சிருக்கீங்களே, ஏன்?
பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லிப்பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வச்சிருக்கேன்.
அப்படியா? ஏ ரஹ்மான் சாங் மல்லிப்பூ அந்த பாட்டு கேட்டு ஆசை வந்துருச்சா?
அப்படிலாம் இல்லை, இளையராஜா சாங்ஸ் எனக்கு பிடிக்கும். And I like all songs எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல எல்லாம் இந்த சீன்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, இன்ஸ்பிரேஷன் தான் எனக்கு. அதனால
ஸோ ரொம்ப சிம்பிளா இருக்கீங்க, ஆனா ரொம்ப அழகா தெரியுறீங்க. என்னென்ன காரணம்?
சிம்பிளா இருக்கனால அழகா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ உங்களை ஒருவேளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா என்னென்ன பண்ண இம்ப்ரெஸ் ஆவீங்க?
நீங்க எதுவும் பண்ணாம இருந்தா நான் இம்ப்ரெஸ் ஆவேன். நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு அது இம்ப்ரெசிங்கா இருக்காது, காண்டாயிடும்.
காண்டாயிருவீங்களா? இல்லைங்க, ஒருவேளை ஒரு பையன் ஒரு ஒரு பொக்கையோட வர்றது, கார் கதவை திறந்து விடுறது, அந்த மாதிரி கேட்கறேன்.
அஹ் அப்படிலாம் இல்லைங்க, it depends. ஒருத்தரை பிடிச்சிருந்துச்சுன்னா அவரை எது பண்ணாலும் நமக்கு பிடிக்கும். இம்ப்ரெஸ் பண்றதை பத்தி எனக்கு தெரியாது. எனக்கு I don't know.
நீங்க சிங்கிளா, மேரிடா, கமிட்டடா?
நான் ஏதோ ஒண்ணு நான் எப்படி போறேன்.
ஆனா இன்னும் கல்யாணம் ஆகல இல்ல?
இல்ல இல்ல I'm just twenty one years old.